வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இந்த குழல் முறுக்கு செய்யறதுக்கு நீங்கள் அரிசியெல்லாம் ஊற வைக்க தேவையே இல்லைங்க. வீட்டில் இருக்க அரிசி மாவு மட்டும் போதும். சூப்பராக இந்த குழல் முறுக்கு ரெடி பண்ணிடலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு குயிக்காக செய்யக்கூடிய இந்த ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பவுலில் வந்து 2 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. இந்த அரிசி மாவு வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க. நல்லா வறுத்து சலிச்சுட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக வீட்டில் அரைச்ச இடியாப்ப மாவு இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கலாம். மாவை நம்ம ரெடி பண்ணுற அதே சமயத்தில் சைடில் சுடுதண்ணியை வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மாவோட சேர்க்கிற ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னங்கிறத பார்த்துடலாங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு, அதாவது நம்ம அரிசி மாவு மெஷர் பண்ண அதே டம்ளரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து ஒரு 4 to 5 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். அது கூடயே 2 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ பாருங்கள், நம் ஒன்றும் பாதியமாக நமக்கு அந்த வெங்காயம் அரைப்பட்டிருக்கணும். ரொம்ப ஃபைனாக அரைப்பட்டிருக்கக்கூடாது. இப்போ இதை வந்து அரிசி மாவில் ஆட் பண்ணிக்குவோம். தேங்காய் துருவல் சேர்க்குறனால டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை நம்ம கை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்குவோம். நமக்கு தேங்காய் மிக்சர் வந்து எல்லா பக்கமும் இந்த மாவோட கலந்து வரணும். இப்போ தண்ணி நல்லா சூடு பண்ணி வச்சுருந்தேன் பாருங்கள். அந்த தண்ணியை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். 2 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருந்தேன். இப்போ இந்த சுடு தண்ணி வந்து 1/4 டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனோ கரண்டியோ வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இன்னுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா திரண்டு வரும் பாருங்கள். இந்த சமயத்தில் கை பொறுக்கிற சூடு இருந்துச்சுன்னா நீங்கள் கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா திரண்டு திரண்டு மாவு இருக்குது பார்த்தீங்களா. இப்போ கையை வச்சு நல்லா பிடிச்சி பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி நல்லா பிடிக்க வரணும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும் மாவு. இந்த சமயத்தில் நம்ம இதை ஒரு மூடி போட்டு நல்லா மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். ஒரு 10 நிமிஷம் இந்த அரிசி மாவு இந்த சுடுதண்ணியுடைய ஹீட்லேயே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதில் 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்குவோம். மாவு பிசையும் போது சுடுதண்ணி எப்பொழுதுமே ரெடியாக வச்சுக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா சுடுதண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு பிசைகிற மாதிரி இருக்கும்.
இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு காட்டன் துணியை வந்து தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு இந்த மாவு காயாமல் இந்த மாவை சுற்றிலும் நல்லா மூடி எடுத்து வச்சுக்குவோம்.
ஒரு சாப்பிங் போர்டு எடுத்திருக்கேன்.
இப்போ இதுக்கு மேலே வந்து ஒரு கவரை ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த கவருக்கு பதிலாக வாழை இலம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். எண்ணெயை நல்லா எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்குவோம். நம்ம இப்போ பிசைஞ்சு வச்சுருந்த மாவில் வந்து ஒரு சின்ன உருண்டை மாவை வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா உருட்டிக்கலாம். நம்ம எண்ணெய் தடவுன கவர் மேலே வந்து இதை ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே வந்து இன்னொரு கவரை வந்து வச்சுக்கலாம். இப்போது இதை வந்து ஒரு தட்டு வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இதுக்கு பதிலாக டிஃபன் பாக்ஸ் மூடி ஏதாவது இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கவரை எடுத்துக்குவோம். இப்போ இதை எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். இப்போ இந்த மாவை வந்து லெஃப்ட் ஹேண்டோடைய உள்ளங்கையில் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ரைட் ஹேண்டோடைய ஆள்காட்டி விரல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நடுவில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு இப்போ ரெண்டு பக்கமும் அப்படி லைட்டாக மடக்கி விட போகிறேன். இப்போ ரெண்டு பக்கம் ஓரங்களை வந்து லைட்டாக ஒரு ப்ரெஸ் கொடுத்தா போதும், நமக்கு இந்த குழல் ஷேப் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம விரலை வந்து எடுத்துக்கிட்டோன்னா இப்போ அழகான குழல் ஷேப் ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ என்ன நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேன் குழல் ஒன்று ஒன்றுத்தையும் அப்படியே லைட்டாக போட்டு எடுத்துக்குவோம். இந்த எண்ணெயில் ஒரு மிதமான ஹீட்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். பாருங்கள், நல்ல கோல்டன் ப்ரௌன் வருது. அப்போ ரெண்டு பக்கமே நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இல்லாட்டி ஒரு சைடு மட்டும் நமக்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்கும், இன்னொரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகாமல் இருக்கும். அதனால ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமே சூப்பராக நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துக்குவோம். இப்போ எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதி உள்ளதெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான குழல் முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்கெல்லாம் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.